செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் சின்னவிப்பேடு கிராமத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த கிராமத்தில் சுமார் 20க்கும் மேற்பட்ட விவசாயிகள் அறுவடை செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை கொள்முதல் நிலையத்திற்கு கொண்டு வந்து மடக்கியுள்ளனர். சமீபத்தில் பெய்த மழையால் நெல் மூட்டைகள் சேதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். அரசுக்கு நெல் சேமிப்பு கிடங்கு அமைத்து தர பலமுறை கோரிக்கை வைத்தும் அரசு செய்து தரவில்லை. இதனால் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல இடங்களில் நெல் மூட்டைகள் சேதம் ஏற்பட்டுள்ளது என்று விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.
தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கம் ஐயா PR Pandian வழியில் செங்கல்பட்டு மாவட்ட செயல் தலைவர் சக்திவேல். நான் சொல்வது என்னென்றால், விவசாயிகள் நெல் கொள்முதல் நிலையம் திருப்பூர் வட்டம் சின்ன விப்பேடு கிராமத்தில் நெல் வந்து ஈரப்பதம் 22%, மத்திய அரசு 22% இருந்தால் எடுக்க மாட்டாங்க. 17% உள்ளதா நெல் எடுக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு ஒரு சென்டருக்கும் ஒரு ஒரு நெல் உலர்வு, அந்த ஈரப்பதம் உலர்வு மிஷின் ஒரு ஒரு சென்டருக்கும் ஒரு ஒரு இது கொடுத்தா விவசாயிகளுக்கு எந்த ஒரு மன உளைச்சல் இல்லாத, ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு உலர்த்தி எடுக்கிற மாதிரி கொடுத்தா விவசாயிகளுக்கு நல்லா பயன்பெறுவாங்க. அது உடனுக்குடனாக எல்லா இதுக்கும் மத்திய அரசோ இல்லை முதலமைச்சரோ இது வந்து முன்னிருந்து எடுத்து செய்தால் விவசாயிகள் நல்ல வகையில் பயன்பெறுவாங்க. அதே மாதிரி இந்த சிறு குறுகிய காலத்தில் இவ்வளோ மழைக்கு இவ்வளோ விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க என்றால் இன்னும் வருங்கால மழைகள் எவ்வளோ விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். முளைச்சி எல்லாம் விவசாய இதுவாகுது. ஒரு ஒரு ஒன்றியத்துக்கும் ஒரு ஒரு நெல் குடோன் கட்டினா விவசாயிகளுக்கு நல்லா நல்லா பயன்பெறுறதா வகையில் இருக்கும். எல்லா இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் நிறைய இடம் இருக்குது. வந்து முதலமைச்சரோ இல்லை மாவட்ட ஆட்சியரோ இந்த முன்னிருந்து எடுத்து இடத்த குடோன் கட்டினா விவசாயிகள் நல்லா பயன்பெறுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 22% இந்த தற்காலிகத்துக்கு 22% அமல்படுத்தணும். மத்திய அரசை வந்து எதிர்த்து நான் சொல்ல வேண்டியதில்லை. இப்போ தமிழ்நாடு அரசு அது முன்கூட்டியே இதெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கை நெல் பிடிக்கணும். மத்திய அரசு வரும் காலதாமதம் கொடுக்கறதுல நம்ம விவசாயி எல்லாரும் பயன்பெற முடியல. இது உடனே முதலமைச்சர் தான் இதை கவனத்துக்கு எடுத்து செல்லணும்.